ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக ஈஸியாக வீட்டில் பிகினர்ஸ் கூட செய்யக்கூடிய அவல் பாயாசம் தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஈஸியானது, ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க இந்த அவல் பாயாசம் எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கும் முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அவல் பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டுட்டு பாயாசத்துக்கு தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சையெல்லாம் இப்போ நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நெய் நல்லா மெல்ட் ஆயிருச்சு. தேவையான அளவு முந்திரி, தேவையான அளவு கருப்பு திராட்சை இதை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. முந்திரி ரொம்ப செவக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம அதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்மளால் பலவித பலகாரங்கள் செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அவல் பாயாசமாவது வீட்டில் செஞ்சு படைக்கலாங்க. ரொம்பவே விசேஷமானது. இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். அதே நெய்யில் நான் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த அவலை நம்ம இப்போ நெய்யிலே சேர்த்து வறுக்க போகிறோம். நெய்யிலே நம்ம வதக்கி செய்யும்போது அந்த பாயாசத்தோட டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்குங்க. அதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரி நெய்யில் வதக்கிக்கிறோம். இப்போ பாருங்கள், அவல் கொஞ்சம் நெய்யில் வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு பால் எடுத்திருக்கேங்க, தண்ணி சேர்க்காத பால். இதை நீங்கள் இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இந்த அவல் வந்து பால்லே நல்லா வெந்து வரணுங்க. அதாங்க இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இடையிடையே நம்ம அடிவட்டை கிளறி விட்டுக்கோங்க, அவல் போய் அடியில் தங்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாங்க. இந்த ஸ்டேஜில் அவல் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், அவல்லாம் நல்லா வெந்து மலர்ந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறோம். நீங்கள் பனவெல்லம் இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரையில் சேர்க்கும்போது அப்படியே ட்ரெடிஷ்னலான டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை இதோட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூளும் இதோட வாசனைக்காக சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட அவல் பாயாசம் சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிருச்சு.
நாட்டு சர்க்கரை சேர்த்தோன்னையும் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இதை நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரியான ஸ்வீட் ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. முக்கியமாக பால் கேசரி எப்படி செய்யணுங்கிற வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை கூட நீங்கள் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சிடலாங்க. சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் தயார் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலைக்கு போகிற பெண்கள் இல்லைன்னா பிகினர்ஸ் எல்லாமே சாயந்தரம் கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியலேன்னு நினைக்கிறவங்க டீ போடுற நேரத்திலே பத்து நிமிஷத்தில் இந்த அவல் பாயசத்தை ரெடி பண்ணிடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த அவல் பாயச வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.